நமக்கெல்லாம் தினந்தோறும் ரொம்ப ரொம்ப உபயுக்தமாக இருக்கிற ஒரு விஷயத்தை சொன்னாள் பிராட்டி. பாபானாம் வா சுபானாம் வா வதார்ஹானாம் பிளவங்கமா காரியம் கருணமாரியேண ந கஸ்சின் அபராத்யதி. எவன் ஒருவன் பாபம் செய்தவனாக இருந்தாலும் நல்லது செய்தவனாக இருந்தாலும் ஒரு கால் பாப்பங்களிலே கொடிய பாப்பமான வதம்தான் அதற்கு தண்டனை அப்படிங்கிற அளவுக்கு பாபம் செய்தவனாக இருந்தாலும், கொடிய பாப்பங்களை செய்தவனாக இருந்தாலும் அர்த்தம். நம்ம என்ன பண்ணணும்? கொஞ்சம் கருணை காண்பிக்கணும். ஏன்னா இந்த உலகத்துல யாருதான் தப்பு பண்றது இல்லை. நகஸ்சின்னா பராத்தியதி, இது பிராட்டியால மட்டும்தான் சொல்ல முடியும். இவ்வளவு துன்புறுத்தின இந்த ராட்சசிகளுக்கிட்டக்க கருணையை காண்பிக்க வேண்டும். யாருதான் தப்பு பண்றது இல்ல. டு எர் is human அப்படின்னு ஆங்கிலத்துல ஒரு கோட். அதை தான் பிராட்டி இவ்விடத்தில் ஆச்சரியமாக சொல்ல சொன்ன பிராட்டி சொன்ன விஷயத்தை தான் ஆங்கிலத்தில் அப்புறம் சொல்லி இருக்கார்கள் எல்லோரும் என்று தெரிகிறது. இந்த மாதிரி தவறு செய்யாதவர்கள் யார் என்று சொல்லி நித்தியம் அஜ்ஞாத நிகிரகாம், நிகிரகமே தெரியாத பிராட்டி அன்றைய தினம் ஹனுமானிடத்திலிருந்து ராட்சசிகளை காத்தாள். அதனால் ராட்சசிகளுக்கு பேரானந்தம் ஏற்பட்டுதான். ஏன்னா ஹனுமான் இப்படி தங்களை எல்லாம் வாட்டி வதைக்க போறார் அப்படிங்கறத சொன்னதை கேட்கிற சேவை இவாளுக்கெல்லாம் உயிர் பாதி போயிடுது. ஐயோ இந்த குரங்கு இப்படி பண்ண போறதா நம்மள அப்படின்னு அப்படி பயந்த அந்த ராட்சசிகளுக்கு சீத்தை சொன்ன இந்த வார்த்தையானது பயத்திலே பாலை வார்த்ததாக, காதிலே தேனை வார்த்ததாக இருந்தது. அவ்வளவு சந்தோஷப்பட்டார்களாம் ராட்சசிகள். அவ்வளவு பேரானந்தம் வந்தது இந்த ராட்சசிகளுக்கு. இதனால்தான் இந்த சீதா பிராட்டியினுடைய கட்டாட்சத்தை பெற்றவர்களுடைய கோஷ்டியானது ரொம்ப பெருசாயிடுது அப்படின்னு பராசர பட்டர் ஆச்சரியமாக பாடுகிறார். சரணாகதர்களுடைய கோஷ்டி பிராட்டி கிட்டக்க எத்தனை பேர், பெருமாள் கிட்டக்க எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தா பெருமாளுடைய கோஷ்டியில ஏதோ சில பேர் தான் இருக்கா. காக்கன் இருக்கா, விபீஷணன் இருக்கார், அந்த மாதிரி ஏதோ சில பேர் இருக்கா. பிராட்டி கிட்டக்க யார் இருக்கா? ஃபுல் ராட்சசி கோஷ்டியே பிராட்டி கிட்டக்க தான் இருக்கு. மாதர் மைதிலி ராட்சசி ஸ்துவை ததை ஆர்திரா பராதஸ்துவயா ரக்ஷந்தியா பவனாத்மஜா லகுதரா ராமஸ்ய கோஷ்டீ கிருதா. இந்த பவனாத்மஜனான ஹனுமான் கிட்டேந்து ராட்சசிகளை காத்ததனால் எப்பேற்பட்ட ராட்சசிகளை காத்தாள்? ஆர்திராபராதம் செய்த ராட்சசிகளை காத்தாள். ஆர்திராபராதம் என்றால் சொட்ட சொட்ட செய்தார்கள் அபராதம். அப்பொழுதுதான் அபராதம் செஞ்சுட்டே இருக்கா. அப்பேற்பட்டவர்களை கூட இந்த பவனாத்மஜனான ஹனுமான் கிட்டேந்து நீ காப்பாத்தினாயே, அதனால லகுதரா ராமஸ்ய கோஷ்டி கிருதா, ராமனுடைய ஆசிரிதர்களுடைய கோஷ்டியானது குட்டியாயிடுத்து. காக்கம் தம் ச விபீஷணம் சரணமித்யுக்தி க்ஷமௌ ரக்ஷதா சானசாந்திர மகாகச சுகயது சாந்திஸ்தவாகஸ்மிகி அப்படிங்கிறார். உனக்கு இந்த பொறுமை, க்ஷமை, சாந்தி அப்படிங்கிறது தானாகவே வருகிறது பிராட்டியே. இவாள்லாம் இருந்தாளே இந்த காக்கனோ விபீஷணனோ என்னை காப்பாத்து சரணம் அப்படின்னு வாயை திறந்து சொன்னார்கள், அதனாலதான் அவர் காப்பாத்தினார், அதனாலதான் அவருக்கு கோஷ்டி குறைச்ச. இங்க என்னாச்சு, வாயை திறந்து இந்த ராட்சசிகள்லாம் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லித்தா, யாருமே எதுவுமே சொல்லல. திரிஜட்டை இவள் காக்க வல்லவள், இவள் பிரணிபாத பிரசன்னா அப்படின்னு மட்டும் சொன்னா, அந்த ஒரு வார்த்தை போரும்னுட்டா. அந்த திரிஜட்டையினுடைய ஒரு வார்த்தைக்காக ராட்சசிகள் கோஷ்டி முழுக்க நீ காப்ப காப்பாத்தினாயே, நீ காப்பாத்தின எண்ணிக்கையும் ஜாஸ்தி, உன்னுடைய எண்ணமும் வசதி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறார்.